பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தன் தான் அதை மாற்ற யாராலும் முடியாது அப்படின்னு பொதுக்குழுவில் அறிவித்தபடி நியமன கடிதத்தை முகுந்தனிடம் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. தன்னோட மகன் அன்புமணி ராமதாஸுக்கு அவரோட இந்த முடிவுல உடன்பாடு இல்லைன்னு தெரிஞ்சும் ராமதாஸ் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்து நடத்தியிருக்காரு. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் கடந்த சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் 28ஆம் தேதி நடந்தது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி, கௌரவ தலைவர் GK மணி உள்ளிட்ட ஏராளமானோர் அந்த கூட்டத்தில் பங்கேற்றாங்க. இந்த பொதுக்குழுவில் ராமதாஸ் தன்னோட மகள் வழி பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞர் அணி தலைவராக நியமிக்கப்படுறதா அறிவிக்கிறாரு. அப்போது மேடையில் இருந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்கு தான் பதவி கொடுப்பீங்க? கட்சியில் சேர்ந்தவுடன் பதவி கொடுத்துருவீங்களா? ஒரு அனுபவம் வேண்டாமா அப்படின்னு கேள்விகளை அடுக்கடுக்கா கேட்டு கடைசியில கடுப்புல மைக்க தூக்கி வீசிட்டார். உடனே ராமதாஸ், இது என்னோட கட்சி, நான் ஆரம்பிச்சு வளர்த்த கட்சி, உங்களுக்கு விருப்பம் இருந்தா கட்சியில இருங்க, இல்லைனா தாராளமா போகலாம் அப்படின்னு ரொம்ப சர்வாதிகாரத்தனமா ஒரு பேச்சை பேசினாரு. உடனே அன்புமணி, பனையூர்ல நான் ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், என்னை பார்க்கணும்னு நினைக்கிற தொண்டர்கள் அங்க என்னை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட செல்போன் என்ன எல்லாருக்கும் பகிர்ந்துட்டு கிளம்பிட்டார். முகுந்தன் பதவியை யாராலும் மாற்ற முடியாது, அதுல விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அதுக்கப்புறமும் ராமதாஸ் ஒரு பதிவை அழுத்தமா பதிவு செய்தாரு. இதனால கட்சிக்குள்ள பெரும் புகைச்சல். அதுக்கப்புறம் என்னால மாமாவுக்கும் தாத்தாவுக்கும் பிரச்சனை வேணாம், கட்சியில எனக்கு எந்த பொறுப்புமே வேண்டாம், நான் சாதாரண தொண்டனாவே இருந்துட்டு போயிடுறேன்னு முகுந்தன் தாத்தா ராமதாஸ் கிட்ட சொன்னதா தகவல் வெளியாகி இருந்தது. ராமதாஸோட மகள் வழி பேரன், அதாவது மூத்த மகள் காந்திமதியோட மகன் தான் முகுந்தன் பரசுராமன். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தான் இவர் கட்சியில சேர்ந்திருக்காரு. அவருக்கு பாமக இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு தருவதை தான் அன்புமணி எதிர்த்திருக்காரு. பாமகவில் குழப்பம், இந்த மோதல் பாமகவினர் மத்தியில் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில அதுக்கு அடுத்த நாளே தைலாபுரத்துல பாமக நிறுவனர் ராமதாஸை பாமக தலைவர் அன்புமணி சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ பொதுக்குழுல நடந்தது பத்தி ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி, எங்கள் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்குள்ள பொதுக்குழுவில காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது சகஜம்தானே, உள்கட்சி பிரச்சனைகள் பற்றி மற்றவர்கள் எதுவும் பேச தேவையில்ல, அதை நாங்களே பார்த்துக்குவோம், பேசி தீர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூரை சேர்ந்த 9 மாவட்ட செயலாளர்கள் கூட பனையூர்ல உள்ள தனது புதிய அலுவலகத்துல வச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. இதனால் இன்னும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி அப்பா மகனுக்குள்ளேயே ஏகப்பட்ட முரண்பாடுகள், பிரச்சனைகள் இவ்வளோ நாள் பனிப்போரா நடந்துட்டு இருந்தது. இப்போ பொது மேடையில வச்சு இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. என்னதான் சமாதானங்கிற ஒரு ஒத்த வார்த்தையில இந்த பிரச்சனையை அடக்க நினைச்சாலும் புகைச்சல் ஆரம்பிச்சது ஆரம்பிச்சது தானே, அது இப்போ இல்லை, ரொம்ப நாளாவே உங்களுக்குள்ள வந்து முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் இருந்து வந்தது. அந்த பொதுக்குழு கூட்டம் மூலமாக அது வெளிப்படையாக தெரிஞ்சுது. ஆனாலும் அன்புமணி 9 மாவட்ட செயலாளர்கள் கூட பணியூரில் ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் அன்புமணி கூட எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, பொதுக்குழுவில் நடந்தது உள்கட்சி விவகாரம். அன்புமணி என்னை சந்திச்சு பேசினாரு, எல்லாமே சரியாகிருச்சு. நான் தப்பு செஞ்சால் தாராளமாக என்ன நீங்கள் விமர்சிக்கலாம், நான் கோவம்லாம் பட மாட்டேன். பாமக மாநில இளைஞரணி தலைவராக முகுந்தன் பொதுக்குழுவில் நியமிக்கப்பட்டுட்டாரு. அவருக்கு மறுநாளே நியமன கடிதத்தை நாங்கள் கொடுத்துட்டேன், அவர் தான் பாமகவோட இளைஞரணி தலைவர் அப்படின்னு ராமதாஸ் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. மகனுக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லி ராமதாஸ் தன்னோட முடிவை ஒன்றும் மாற்றிக்கல. கட்சியில் நான் தலைவராக இருக்கிறேன்னு தான் பேர், மற்றபடிக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிற அந்த மன வருத்தம் அன்புமணிக்கு கட்சியில் தலைவரானதுலேருந்தே வந்து இருக்குது. ஏன்னா பேருக்கு அவரை தலைவராக நியமனம் பண்ணிட்டு மற்றபடி முடிவுகள் எல்லாத்தையும் ராமதாஸே எடுக்கிறதா வந்து ஒரு பேச்சு. அவர் எடுக்கிற முடிவில் கட்சி தலைவராக அன்புமணிக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கூட வந்து ராமதாஸ் கேட்கறது இல்லையா. தந்தையாகவே இருந்தாலும் கட்சி விவகாரங்களில் ராமதாஸ் மேலே மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்திருக்காரு மகன் அன்புமணி. அந்த விரக்தியின் வெளிப்பாடு தான் அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் எல்லாருக்கும் முன்பாகவும் ராமதாஸோட முடிவை விமர்சனம் பண்ணது. பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டோம், சமாதானம் ஆகிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பேரளவில் தான், மற்றபடி உள்ளுக்குள்ளே இன்னுமே புகைச்சல் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். பார்க்கலாம் இந்த பிரச்சனை இத்தோட முடியுதா இல்லை பொது வெளியில் இன்னுமே தொடருமா அப்படிங்கிறத.